Periyava சரணம். மஹா பெரியவா தரிசன அனுபவங்கள். இந்த அனுபவத்தை நம்மளோட பகிர்ந்துட்டு இருக்கிறது கே ராஜாராம், முன்னாள் அமைச்சர். தொகுத்து கொடுத்திருக்கிறது டி எஸ் கோதண்டராம சர்மா. உலகமே தலை வணங்கிய ஆன்மீக பேரொளி. தொடர்ச்சி. முதல்ல மூணு நிலகோபுரம் தான் கட்டணும்னு திட்டம் போட்டிருந்தோம். தலைவராக இருந்த திரு ஜெயக்குமாரே நம்ம அஞ்சு நிலை கோபுரமாக கட்டிடலாம் அவர் சொன்னதுக்கு நானும் சரின்னு சொல்லிட்டேன். அந்த சிவன் கோவிலோட விசேஷம் என்னன்னா, சித்திர மாசம் பௌர்ணமி திருநாள்ல சிவலிங்கத்துக்கு ரெண்டு மூட்டை அரிசிய சமைச்சு சாதமாக லிங்கத்து மேல முழுசா மூடி அலங்காரம் பண்ணி மறுநாள் காத்தால அதோட சாம்பார கலந்து சாம்பார் சாதமாக பக்தாள்லாம் பிரசாதம் சாப்பிடறதுக்காக தருவா. இதுதான் அங்க வழக்கம். அதனால குடமுழுக்க ஒட்டி சுத்தி இருக்கிற ஜனங்களுக்கும் அங்கு வர பக்த கோடிகளுக்கும் நல்ல விருந்து வைக்கணும்னு என் மனசுல ஒரு எண்ணம். வண்ணாரப்பேட்டை அரிசி வியாபார சங்க தலைவரை சந்திச்சேன். இருபத்தஞ்சு மூட்டை அரிசி எல்லா வியாபாரிகளும் சேர்ந்து சேலம் குடமுழுக்கு விழாக்கு வரவாளுக்கு விருந்து வைக்கிறதுக்காக கொடுக்கணும்னு கேட்டேன். அவாளே லாரியில போட்டு அனுப்பி வச்சா. என்னோட நண்பர் திரு மேத்தா கொடைக்கானல் சேர்மனா இருந்தா. அவர்கிட்ட கொடைக்கானல் மலையில விளையற காலிஃபிளவர், முட்டைகோஸ், சீம கத்திரி இப்படி எல்லா காய்கறிகளையும் முப்பதாயிரம் பேர் சாப்பிடுற மாதிரி எல்லா தோட்டங்கள்லேருந்தும் கேட்டு வாங்கி லாரியில அனுப்ப சொன்னேன். திண்டுக்கல்ல என்னோட நண்பர் ஸ்ரீனிவாசன் அவரோட சேவரட் சேமியா ஃபேக்டரி முன்னாடி என்னோட தலைமையில தான் திறந்து வைக்கப்பட்டது. அதுலேருந்து சேமியாவை அனுப்ப சொன்னேன். சமயக்காரா, பரிமாறுறவா, சுத்தம் பண்றவா எல்லாருக்கும் கொடுக்கற மாதிரி அறுபதாயிரம் ரூபாய் கோவை நண்பர் அன்னூர் பாலு அனுப்பி வச்சார். இலங்கை அமைச்சராக இருந்த மாண்புமிகு தொண்டைமான் நேரடியாக வந்து விழாவை ஆனந்தமயமாக சிறப்பிச்சு வச்சார். மூணு நாட்கள் தடபுடலான கொண்டாட்டம். மூணு நாள் திருவிழா நாமகிரிப்பேட்டை திரு கிருஷ்ணனோட நாதஸ்வரத்தோட தொடங்கி அற்புதமா நடந்தது. ஆனா விழாவோட கடைசி நாள்ல என்னோட அமைச்சர் பதவி பறிபோச்சு. அதுக்கு அடுத்த நாள் மகா பெரியவா நான் கேட்டுண்டதுனால தவத்திரு ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளையும் தவத்திரு விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளையும் கோவிலுக்கு அனுப்பிச்சு வச்சா. ரெண்டு பேரும் வந்துதான் பூஜைய தொடங்கி வச்சா. இன்னி வரைக்கும் கோவில்ல விமரிசையாக பூஜைகள் நடந்துண்டு வருது.
நான் இவ்வளவும் எழுதுறதுக்கு காரணம் என்னன்னா, மகா சுவாமிகள் சொன்ன அருள்வாக்கு பூரணமாக நடந்தது. இது என் வாழ்நாள்ல நான் மறக்கவே முடியாதது. நான் சக்கரவியாதினால பாதிக்கப்பட்டு டாக்டர் எம் விஸ்வநாதன் அவரோட மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்தேன். ஒரு நாள் கார்த்தால பத்து மணிக்கு ஐஏஎஸ் அதிகாரிகள் மாலையோட என்னோட ரூமுக்கு வந்தா. எதுக்காக மாலைகள்னு கேட்டேன். இன்னிலேந்து நீங்க எங்களுக்கு அமைச்சர்னு சொன்னா. பன்னெண்டு அமைச்சர்களை ஆத்துக்கு அனுப்பிட்டு விவசாயம் உட்பட பல இலாக்கால எனக்கு புரட்சி தலைவர் தந்துட்டருங்கிறத தெரிஞ்சுண்டேன். நான் ராமவரம் போய் அவருக்கு நன்றி சொல்ல முடியல. புதுசா இலாக்கா கிடைத்த அமைச்சர்கள் எல்லாம் மாலைகளோட புரட்சி தலைவரை சந்திச்சா. நான் வரவில்லைன்னு எங்க ராஜாராம் விசாரிச்சு அவர் கேட்டார். நான் மருத்துவமனையில இருக்கேன்னு தெரிஞ்சதும் நேரா மருத்துவமனைக்கே வந்துட்டார். காவல்துறையினர் என்னோட அறைக்கு ஓடி வந்து முதலமைச்சர் வந்துட்டு இருக்காருன்னு சொன்னா. நான் பதறி போயிட்டேன். நான் இருந்தது மூணாவது மாடி. உடனே டாக்டர் எம் விஸ்வநாதன் அறைக்கு ஓடினேன். புரட்சி தலைவரை டாக்டரே போய் குழு குழு அறைக்கு அழைச்சுண்டு வந்தார். அந்த ரூமுக்கு வந்த புரட்சி தலைவர் எவ்வளவு பணம் செலவானாலும் சரி, ராஜாராம நீங்க கண்டிப்பா குணப்படுத்தணும்னு சொன்னார். எனக்கு விவசாய இலாக்கா கொடுக்கப்பட்ட நேரமோ வறட்சியான நேரம். சுத்தமா மழையே கிடையாது. நிலங்கள் எல்லாம் வெடிச்சு கிடந்த நேரம். எனக்கு என்ன செய்யறதுனே புரியல. காஞ்சி மகா சுவாமிகளோட ஞாபகம்தான் வந்தது. காஞ்சி பகுதியில ஒரு நிகழ்ச்சியை முடிச்சுட்டு காஞ்சி மடத்துக்கு போனேன். அங்க இருக்கிற காரியஸ்தர் திரு நீலகண்ட ஐயருக்கு என்ன சின்ன வயசுலேருந்தே தெரியும். அவர் என்ன வரவேத்து, மகா சுவாமிகள் நீ வந்தையான்னு கேட்டுண்டே இருந்தா இப்போ மேடையில படுத்துண்டு அசந்து தூங்கிட்டான்னு சொன்னார். நான் கொஞ்ச தூரத்துல நின்னுண்டு சத்தமில்லாம தரிசனம் பண்ணிட்டு போறேன்னு அவர்கிட்ட சொன்னேன். மகா சுவாமிகள் படுத்திருந்த மேடைக்கு பக்கத்துல போய் நின்னு அவரை கையெடுத்து பிரார்த்திச்சேன். கொஞ்ச நேரம் கழிச்சு மகா சுவாமிகள் புரண்டு படுக்கும் போது திடீர்னு ஏந்து உக்காந்தா. என்னை பார்த்ததும், எப்போ வந்த? இப்போதான் வந்தேன் Periyava. எதுக்காக என்ன பார்க்கணும்னு சொல்லி அனுப்பின? நாட்டுல மழையே இல்ல. இந்த நேரத்துல முதலமைச்சர் எனக்கு விவசாய இலாக்காவை கொடுத்திருக்கா. பூமியெல்லாம் வெடிச்சு கிடக்கு. மழை இல்லாத நாட்டுல எப்படி நல்ல பேரோட விவசாய அமைச்சராக வாழ முடியும்? என் பேரே கெட்டு போயிடும் Periyava. நீங்க யாகம் பண்ணினா மழை கண்டிப்பா பெய்யும். நீங்க மழைக்காக யாகம் பண்ணணும்னு பிரார்த்திக்க தான் வந்தேன்னு சொன்னேன். இதுக்குதான் வந்தையா? ஆமாம் Periyava.
கொஞ்ச நேரம் தலைய குனிஞ்சுண்டு மௌனமா தியான நிலையில இருந்தா Periyava. அதுக்கப்புறம் என்னை பார்த்து, நாளைக்கே காமாட்சி அம்மன் கோவில்ல பதினஞ்சு நாட்களுக்கு யாகம் பண்றதுக்கு ஏற்பாடு பண்றேன்னு சொன்னா. எனக்கு சாயங்காலம் செங்கல்பட்டுல நிகழ்ச்சி. நிகழ்ச்சி முடிச்சு கார்ல ஏறினேன். நாங்க சாப்பிட்டு வண்டி ஸ்ரீபெரும்புதூரை நோக்கி போயின்னு இருந்தது. வண்டியும் அங்க இங்க நெளிய தொடங்கித்து. சீட்ல படுத்திருந்த என்னால தூங்கவே முடியல. எழுந்து பாக்குறேன். நான் சொன்னா யாருமே நம்ப மாட்டா. காரோட முன் கண்ணாடி மேல குடத்திலேந்து தண்ணீர் கொட்டுறா மாதிரி மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டின்னு இருந்தது. மழைனா மழை, அட மழை. காஞ்சி மகாஸ்வாமிகள் எனக்கு கொடுத்த வாக்கு சில மணி நேரத்திலேயே கண் எதிர்க்க பளிச்சுது. நாடெங்கும் நிலம் பசுமையா இருந்தது. விவசாயத்துக்கும் நாடு பூராவும் தண்ணீர் கிடைச்சதுனால என் இலாக்காவான குடிநீர் வடிகால் வாரியத்துக்கும் நல்ல பேர் கிடைச்சது. மகாசுவாமிகளோட ஆசீர்வாதத்தால நாட்டுக்கும் எனக்கும் கிடைச்ச நிகழ்ச்சிகள் தான் இவை. Periyava சரணம்.